வணக்கம். இன்னைக்கு நாம யாழ்ப்பாணத்தோட கல்வி வரலாற்றில ஒரு முக்கியமான கட்டத்துக்கு போக போறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின மூன்று கல்வி நிறுவனங்கள், யாழ்ப்பாண கல்லூரி, உடுவில் மகளிர் பாடசாலை, அப்புறம் உடுப்பிட்டி மகளிர் பாடசாலை. இத பத்தி தான் ஆழமா அலச போறோம். இதுக்கு ஆதாரமா நம்ம பயன்படுத்துறது வந்து அந்த காலத்துல அங்க வேலை செஞ்ச மிஷனரிமார்களோட கடிதங்கள், குறிப்புகள் இதெல்லாம் தான்.
ஆமா, இந்த குறிப்புகள் வெறும் வறண்ட தகவல்கள் இல்ல. அதுல அவங்களோட அனுபவங்கள், அவங்க சந்திச்ச சவால்கள், அவங்களோட சந்தோஷம், சில சமயம் ஏமாற்றங்கள் கூட பதிவாகியிருக்கு. அந்த நிறுவனங்கள் எப்படி உருவாச்சு, அங்க என்ன நடந்ததுங்கிறத அவங்க பார்வையில இருந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, அப்போ நாம எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? ஒருவேளை அந்த மிஷனரிமார்கள் முதன் முதல்ல யாழ்ப்பாணத்துக்கு, குறிப்பா உடுப்பிட்டிக்கு வந்ததுல இருந்து தொடங்கலாமா? அவங்களோட முதல் அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஓ, அந்த குறிப்புகள்ல அது பத்தி இருக்கு. அவங்க கப்பல்ல வந்து இறங்கும்போது ஏற்கனவே அங்க இருந்த மிஷனரிமார்கள் கரையில நின்னு கைக்குட்டையெல்லாம் அசைச்சு வரவேற்றதா சொல்றாங்க. அது அவங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு அந்நிய இடத்துக்கு வரல, நண்பர்கள் கிட்ட தான் வந்திருக்கோங்கிற ஒரு உணர்வை கொடுத்துருச்சாம். அப்புறம் அவங்கள உடுப்பிட்டிக்கு வண்டின்னு சொல்ற ஒரு வண்டியில கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கேயும் ஒரு நல்ல வரவேற்பு இருந்திருக்கு.
வரவேற்பு பாடல் கூட பாடினாங்கன்னு குறிப்பு இருக்காமே.
ஆமாம், புதிய மிஷனரிமார் வாழ்க அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன செய்ய போறாங்கன்னு உள்ளூர் மக்கள் பாடினதா இருக்கு. இது வெறும் சடங்கு இல்ல, ஒரு புது அத்தியாயத்தோட ஆரம்பமா அவங்க பாத்திருக்காங்க.
இங்கிருந்து தான் முக்கியமா பெண் கல்விக்கான முயற்சிகள் தொடங்குது இல்லையா? அந்த காலத்துல அது எவ்வளோ பெரிய சவாலா இருந்திருக்கும்.
உம் நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நாம சர்வசாதாரணமா நினைக்கிற பெண் கல்வி அன்னைக்கு ஒரு கற்பனை செய்ய முடியாத விஷயம். பெண்களால படிக்க முடியாது, அவங்க வந்து ஆடு மாடு மாதிரி தான், சொல்றத கேப்பாங்க, அவங்களுக்கு யோசிக்க தெரியாதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அது ரொம்ப ஆழமா சமூகத்துல பதிஞ்சு போயிருந்தது.
அது மட்டும் இல்லாம சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்கிற பழக்கமும்.
ஆமா, அது இன்னொரு பெரிய தடை. பத்து பன்னெண்டு வயசுலயே கல்யாணம் நடக்கும். அப்போ ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்புறதுங்கிறது அது ஒரு புரட்சி மாதிரி தான். நிறைய குடும்ப எதிர்ப்பு, சமூக கேலி, இதையெல்லாம் தாண்டி தான் செய்ய வேண்டியிருந்தது.
அப்படியான ஒரு சூழல்ல தான் உடுவில் மகளிர் பாடசாலையோட ஆரம்பமும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது.
ஆமா, அந்த கதை குறிப்புகள்ல இருக்கு. ஒரு மழை நாள்ல ரெண்டு சின்ன பொண்ணுங்க ஒரு மிஷனரி அம்மா வீட்ல ஒதுங்கி இருக்காங்க. அதுல சின்ன பொண்ணு பசியில அவங்க கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டான். இத தெரிஞ்சதும் அவங்க பெற்றோர் வந்து ஒரே சத்தம், எங்க பொண்ணோட சாதிய நீங்க கெடுத்துட்டீங்களே அப்படின்னு. அந்த நேரத்துல தான் அந்த மிஷனரி அம்மாவுக்கு இந்த பொண்ணுக்கு நாமளே பாடம் சொல்லி கொடுக்கலான்னு தோணியிருக்கு. மணல்ல ஆ எழுதி ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த மிஷனரி அம்மா தான் எலிசா ஆக்னியூ. ரொம்ப முக்கியமான நபர் இல்லையா?
நிச்சயமா. எலிசா ஆக்னியூ அவங்க கிட்டத்தட்ட நாப்பத்தி மூணு வருஷம், யோசிச்சு பாருங்க, நாப்பத்தி மூணு வருஷம் உடுவெளியே தங்கி சேவை செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண அர்ப்பணிப்பு இல்ல, அவங்க வாழ்க்கையே அதுக்காக கொடுத்திருக்காங்க. அந்த பள்ளிக்கு ஒரு அடித்தளமா அவங்க இருந்திருக்காங்க.
இந்த மாதிரி விடுதி பாடசாலைகள், அதாவது போர்டிங் ஸ்கூல்ஸ், ஏன் இவ்வளவு முக்கியமா இருந்துச்சுன்னு சொல்றீங்க?
அதுக்கு காரணம் இருக்கு. பாருங்க, வீட்ல இருந்து தினமும் ஸ்கூலுக்கு வர்றதுங்கிறது பல பொண்ணுங்களுக்கு சாத்தியமே இல்ல.
குடும்பத்துல விடமாட்டாங்க, வெளியில கிண்டல் பண்ணுவாங்க. இந்த போர்டிங் ஸ்கூல்ஸ் வந்து ஒரு பாதுகாப்பான இடமா இருந்துச்சு. அங்க தங்கி படிக்கிறதால எந்த தொந்தரவும் இல்லாம கல்வியில மட்டும் கவனம் செலுத்த முடிஞ்சது. அங்க நிலவின மூட நம்பிக்கைகள், சாதி பாகுபாடுகள் இதுல இருந்தெல்லாம் அவங்க கொஞ்சம் விலகி இருக்க முடிஞ்சது. ஒரு கிறிஸ்தவ சூழலும் கிடைச்சது. அதனால இந்த பள்ளிகள் வெறும் கல்விக்கூடம் மட்டும் இல்லாம ஒரு சமூக மாற்றத்துக்கான கருவியா செயல்பட்டுச்சுன்னு சொல்லலாம்.
இதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு? ஏதாவது குறிப்புகள் இருக்கா?
இருக்கு. பல வருஷம் கழிச்சு உடுவில்ல படிச்ச பழைய மாணவிகள் நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து அவங்க ஸ்கூலுக்கு ஒரு விழாவுக்கு வந்ததா ஒரு குறிப்பு சொல்லுது. இது அவங்களுக்கும் அந்த பள்ளிக்கும் இருந்த பிணைப்ப காட்டுது. அதே மாதிரி உடுப்பிட்டி பள்ளியிலையும் பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. அங்க படிச்சவங்க சமூகத்துல ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னு இது காட்டுது.
உடுப்பிட்டி மாணவிகள் வெறும் படிப்பு மட்டும் இல்லாம வேற சில காரியங்களும் செஞ்சிருக்காங்க போல.
ஆமா, அதுவும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். அவங்க வந்து கூடார கூட்டங்கள்னு சொல்ற பொது மத கூட்டங்களுக்கு போய் பாட்டு பாடுவாங்களாம். ஒரு தடவை கூட்டம் முடிஞ்சதும் ஒவ்வொரு மாணவியும் அங்கிருந்த ஒவ்வொரு உள்ளூர் பெண்ணோட உட்கார்ந்து அவங்களுக்கு புரியற மாதிரி கிறிஸ்தவத்தை பத்தி பேசினதா குறிப்பிருக்கு. சின்ன வயசுலயே அந்த தைரியமும் சேவ மனப்பான்மையும் அவங்க கிட்ட இருந்திருக்கு.
சரி, இது பெண் கல்விக்கான முயற்சிகள். இப்ப ஆண்களுக்கான உயர்கல்விக்கு வருவோம். யாழ்ப்பாண கல்லூரி, அது எப்படி வித்தியாசமா இருந்துச்சு?
ஆமா, யாழ்ப்பாண கல்லூரி வந்து அடுத்த கட்டம். இது உயர்கல்விய மையமா வச்சு ஆரம்பிக்கப்பட்டது. அங்க பரீட்சை, பட்டமளிப்பு விழா எல்லாமே ஆங்கிலத்துல தான் நடந்திருக்கு. சயின்ஸ், கணக்கு, தத்துவம், வரலாறுன்னு பல பாடங்களை ஆங்கிலத்துல படிச்சு அதுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க மாணவர்கள். இது அந்த கல்லூரியோட கல்வித்தரம் எவ்ளோ உயர்வா இருந்துச்சுன்னு காட்டுது.
இந்த கல்லூரியை ஆரம்பிச்சது யாரு? இதுவும் ஒரே மிஷனரி சபையா?
இல்ல, அதுதான் இதுல ஒரு சிறப்பு. இது ஒரு கூட்டு முயற்சி. அதாவது மூணு பெரிய மிஷனரி சபைகள், இங்கிலாந்து திருச்சபை mission, Wesleyan mission, American mission, இவங்களோட பிரதிநிதிகள், அப்போதைய யாழ்ப்பாண அரசாங்க அதிபர், அப்புறம் உள்ளூர் கிறிஸ்தவ பிரமுகர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இதோட நிர்வாக குழுவா இருந்திருக்காங்க.
ஓ, அப்படியா? இவ்ளோ பேர் சேர்ந்ததுக்கு என்ன காரணம்?
ம் இது பல விஷயங்களை சொல்லுது. ஒன்னு, யாழ்ப்பாணத்துல ஒரு நல்ல உயர்கல்வி நிறுவனத்துக்கான தேவை அதிகமா இருந்திருக்கு. ரெண்டு, கிறிஸ்தவ சபைகளுக்குள்ள சின்ன சின்ன வேறுபாடுகள் இருந்தாலும் கல்விங்கிற ஒரு பொது நோக்கத்துக்காக அவங்களால ஒன்னு சேர முடிஞ்சிருக்கு. மூணு, அரசாங்கத்தையும் உள்ளூர் மக்களையும் சேர்த்துக்கிட்டதால இதுக்கு ஒரு பரந்த அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. அவங்களோட நோக்கம் எந்த ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ பிரிவை மட்டும் வளர்க்கறதில்ல, ஆனா கிறிஸ்தவ அடிப்படையில ஒரு முழுமையான கல்வியை கொடுக்கறது தான். வணக்கத்துக்குரிய ஹாஸ்டிங்ஸ் தான் முதல் அதிபரா இருந்து நல்லபடியா ஆரம்பிச்சு வச்சாரு.
அங்க படிச்ச மாணவர்கள் எப்படி? வெறும் படிப்பு மட்டும்தானா?
இல்லவே இல்ல, அதுதான் ஆச்சரியம். குறிப்புகள் படி அவங்க ரொம்ப சுறுசுறுப்பா சமூக பணிகளிலும் ஈடுபட்டிருக்காங்க. Y M C A, அதாவது இளைஞர் கிறிஸ்தவ சங்கம் மூலமா பக்கத்து கிராமங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடங்கள் நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நைனாதீவுல ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு பணம் சேர்த்தும் உதவி செஞ்சும் இருக்காங்க.
படிச்ச படிப்ப மத்தவங்களுக்கு பயன்படணும்னு நினைச்சிருக்காங்க.
இங்கதான் அந்த கல்லூரியோட உண்மையான தாக்கம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட்டதாரிகளோட தேர்வுகள் பத்தி சில குறிப்புகள் இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, படிச்சு முடிச்ச பல பட்டதாரிகளுக்கு நல்ல சம்பளத்தோட அரசாங்க வேலைகள் கிடைச்சிருக்கு. ஆனா நிறைய பேர் அதை வேணான்னு சொல்லிட்டு ரொம்ப குறைந்த சம்பளத்துல மிஷன் சம்பந்தப்பட்ட வேலைகளை, அதாவது போதகரா ஆசிரியரா வேலை செய்ய போயிருக்காங்க. இது குறிப்புகள்ல தெளிவா இருக்கு.
இது ஏன் இவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுது?
ஏன்னா இது இந்தியாவோட ஒப்பிடும்போது தான் வித்தியாசம் தெரியுது. இந்தியால மிஷன் கல்லூரிகள்ல படிச்சவங்கள மிஷன் வேலைக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு குறிப்புகள் சொல்லுது. ஆனா யாழ்ப்பாணத்துல அப்படி இல்ல. இதுக்கு ஒரு காரணம் யாழ்ப்பாணத்தோட சமூக சூழலா இருக்கலாம். குறிப்பா உயர் சாதியினர் கூட கணிசமா கிறிஸ்தவத்துக்கு மாறினாங்க. அப்புறம் கல்லூரியில கிடைச்ச அந்த தீவிரமான கிறிஸ்துவ போதனைகள் ஒரு சேவை மனப்பான்மைய, ஒரு அர்ப்பணிப்ப அவங்க மனசுல ஆழமா விதைச்சிருக்கலாம். இது அவங்களுக்கு வெறும் வேலை அல்ல, ஒரு பணி மாதிரி.
அந்த சேவை மனப்பான்மை இலங்கை எல்லைக்குள்ள மட்டும் நிற்கல போல.
இல்ல, அதுதான் அடுத்த ஆச்சரியம். இங்க படிச்ச பல பேர் இந்தியாக்கு போய் அங்கேயும் இதே மாதிரி கல்வி பணி, மத பணியில ஈடுபட்டிருக்காங்க. அகமத் நகர், இந்தூர், உஜ்ஜைன்னு பல ஊர்கள்ல யாழ்ப்பாணம் கல்லூரி பட்டதாரிகள் வேலை செஞ்சதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. திரு லீன் ஒருத்தர் அகமத் நகர்ல, திரு சண்முகம், அவர் பேர் அப்புறம் சார்லஸ் ஆச்சு, இந்தூர்ல ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு நல்லா நடத்துனதெல்லாம் பதிவாகியிருக்கு.
இதுக்கு ஏதோ பெரிய பின்னணி இருக்கா? ஏன் யாழ்ப்பாண பட்டதாரிகள் இந்தியால இவ்ளோ தேவைப்பட்டாங்க?
உம் இதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. இந்தியால, குறிப்பா தென்னிந்தியாவுல கிறிஸ்தவத்துக்கு மாறினவங்க பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனா யாழ்ப்பாணத்துல உயர் சாதியினரும் கணிசமா மாறினதால அவங்க மூலமா இந்தியால இருக்கிற உயர் சாதி இந்துக்களை அணுகிறது சுலபமா இருந்துச்சு. அதே சமூக பின்னணியிலிருந்து வந்த நல்லா படிச்ச திறமையான ஆட்களா யாழ்ப்பாண பட்டதாரிகள் இருந்தாங்க. இது ஒரு விதமான சீன் மூலை முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்பட்டது. அதனாலதான் இந்த கல்லூரிய கல்கத்தா பல்கலைக்கழகத்தோட இணைக்கணுங்கிற ஒரு தேவையும் வந்துச்சு. அப்பதான் இவங்க பட்டத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கும், வேலைவாய்ப்பு அதிகமாகும்னு நினைச்சாங்க.
இவ்ளோ நல்ல விஷயங்கள் நடந்தாலும் இந்த நிறுவனங்களுக்கு எதிர்ப்பே இல்லாம இருந்திருக்காது. நிச்சயமா சவால்கள் இருந்திருக்கும்.
ஓ நிச்சயமா, அது ஒரு பெரிய போராட்டமே. முக்கியமா சாதி அமைப்பு, அது ஒரு பெரிய தடைக்கல்லா இருந்திருக்கு. ஒரு குறிப்புல தாழ்த்தப்பட்ட சமூகத்து பிள்ளைகளை ரெண்டு பேரை ஒரு மிஷனரி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனா மத்த உயர் சாதி பசங்க அவங்களோட சேர்ந்து படிக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. தொட்டா தீட்டுன்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க. கடைசியில அந்த மிஷனரியே அவங்களுக்கு தனியா பாடம் சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
சாதி மட்டும் இல்லாம மத ரீதியான எதிர்ப்பும் இருந்திருக்குமே.
ஆமா, அதுவும் கணிசமா இருந்திருக்கு. சைவர்கள் வந்து தங்களோட மதம் பாதிக்கப்படுதுன்னு கிறிஸ்தவத்துக்கு எதிரா தீவிரமா பிரசாரம் செஞ்சிருக்காங்க.
கூட்டங்கள் நடத்துறது, துண்டு பிரசுரம் கொடுக்கறதுன்னு பல வழிகள்ல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எதிர்ப்புகளுக்கு நடுவுல தான் அவங்க வேலை செய்ய வேண்டியிருந்தது.
இத்தனை தடைகள் இருந்தாலும் அவங்க பார்வை எதிர்காலத்தை நோக்கியே இருந்திருக்கு இல்லையா?
ரொம்ப சரி. அவங்க அப்போதைய தேவைகளை மட்டும் பார்க்கல. யாழ்ப்பாண கல்லூரியை இன்னும் பெருசாக்கணும், அதோட சேர்ந்து ஒரு பொது மருத்துவமனையும் ஆரம்பிக்கணும்னு ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு முப்பதாயிரம் பவுண்ட்ஸ் நிதி திரட்டணும்னு இலக்கு வச்சிருக்காங்க. அது அன்னைக்கு மிகப்பெரிய பணம்.
எதுக்காக இவ்வளவு பெரிய திட்டம்?
வெறும் கல்லூரிய விரிவுபடுத்துறது, ஆஸ்பத்திரி கட்டுறது மட்டும் இல்ல, அதுக்கு இன்னொரு உள்நோக்கமும் இருந்திருக்கு. அதாவது யாழ்ப்பாணத்து கிறிஸ்துவ மாணவர்கள் உயர்கல்விக்கு இந்தியால இருக்கிற இந்து கல்லூரிகளுக்கு போறது தடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அவங்க கிறிஸ்துவ சூழலையே தொடர்ந்து படிக்கணும்னு விரும்புனாங்க. இது அவங்க தொலைநோக்கு பார்வையும் அவங்க நம்பிக்கையும் காட்டுற ஒரு விஷயம்.
ஆக இந்த மூணு நிறுவனங்களோட கதையும் நாம இப்போ ஓரளவுக்கு பார்த்திருக்கோம். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? இதோட ஒட்டுமொத்த தாக்கம் என்ன?
நான் ஆத்த வரைக்கும் உடுவில், உடுப்பிட்டி பள்ளிகள் வந்து பெண் கல்விக்கு ஒரு வலுவான அடித்தளம் போட்டிருக்கு. அப்போ இருந்த சமூக தடைகளை மீறி பெண்களுக்கு கல்வியும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கு. அதே நேரம் யாழ்ப்பாண கல்லூரி உயர்கல்வியை வளர்த்து சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு தலைமுறையை உருவாக்கி அதோட தாக்கத்தை இலங்கைக்கும் வெளியிலயும் பரப்பிருக்கு. சுருக்கமா சொன்னா இந்த மூணும் சேர்ந்து யாழ்ப்பாண சமூகத்துல ஒரு பெரிய கல்வி சமூக மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த மிஷனரி குறிப்புகள் மூலமா அந்த குறிப்பிட்ட காலத்து யாழ்ப்பாணத்தை, அதோட கலாச்சாரம், மதம், கல்வி, சமூக சிக்கல்கள்னு எல்லாத்தையும் நம்ம ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்க முடியுது. இதுல சம்பந்தப்பட்டவங்களோட அர்ப்பணிப்பு, அவங்களோட விடாமுயற்சி, தொலைநோக்கு பார்வை எல்லாமே நமக்கு தெரிய வருது.
இந்த கலந்துரையாடலோட இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நாம பார்த்த மாதிரி அந்த காலத்து பட்டதாரிகள் பலர் நல்ல சம்பளத்தை விட சேவைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை ரொம்ப மாறிடுச்சு. கல்விக்கான நோக்கம், வேலை வாய்ப்பு, உலகளாவிய சூழல், வாழ்க்கை எதிர்பார்ப்பு எல்லாமே வேற. அப்படி இருக்கும்போது இதே மாதிரி நல்ல நோக்கங்களோட ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள்ல இருந்து வர்ற இன்றைய பட்டதாரிகளோட உந்துதல்கள், அவங்களோட தேர்வுகள் எப்படி இருக்கு? அந்த கால பட்டதாரிகளுக்கும் இவங்களுக்கும் என்ன வேறுபாடு இல்ல ஒற்றுமை இருக்கா? இத பத்தி நீங்க மேலும் யோசிக்கிறதுக்கு இந்த உரையாடல் ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.